Kokkuvil கிழக்கு நாமகள் பாடசாலைக்கு அருகில் இது வந்து பொற்பதி ரோட்லேருந்து, பொற்பதி வீதியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு 1.75 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி அமைவிடம் வந்து பாடசாலையின் பின்பக்க வீதியோரமாகவே இந்த காணி காணப்படுது. இது 4 பக்கமும் மதிலால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் வந்து 2 வீடு கட்டக்கூடிய இடமாக இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. இது மருத்துவ பீடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி அமைஞ்சிருக்கு. இது இந்த விலை வந்து மொத்தமாகவே 2,60,00,000 ரூபாய், 1.75 பரப்பும். மற்றபடி காணியை நீங்கள் பார்வையிட்டுட்டு விலையில வந்து நான் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணியை பார்க்கணும்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் இந்த காணியை பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணிக்குரிய ஆவணங்கள் எல்லாம் சரியான முறையில் வந்து காணப்படுது. உங்களுக்கு வங்கி கடன் ஒழுங்குகள் செய்து தரணும்னா கூட நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடும் உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். மேலதிகமான தகவல் ஏதும் தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு மேலதிகமான தகவல்களை நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.